ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான ஆப்கான் தந்தூரி சிக்கன் நம்ம வீட்டிலேயே செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. இப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சிக்கன் கால் தொட பீஸை நாலு பீஸ் இப்படி எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். சிக்கனை நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு கழுவிருக்கேன். கழுவி இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மசாலா பொருட்களை மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பை நம்ம போட்டுடலாம். முதல்ல ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், முக்கால் ஸ்பூன் கரம் மசாலா, முக்கால் ஸ்பூன் சாட் மசாலா, முக்கால் ஸ்பூன் தந்தூரி மசாலா, ஒரு லெமனுடைய ஜூஸ், ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நாலு பச்சை மிளகாய் இப்படி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இந்த ரெசிபிக்கு வந்து வத்தல் தூள் எதுவும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. பச்சை மிளகாவும் மிளகு தூளுடைய காரம் மட்டும்தான். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிப்போம். இந்த கீரி விட்டுருக்க பகுதியிலலாம் நல்லா இந்த மசாலா இந்த மசாலாவை நல்லா அப்படி தேய்ச்சி விட்டுறணும். இப்போ தான் உப்பு உரப்பெல்லாம் நல்லா பிடிக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது ஒரு கால் மணி நேரம் இல்லைன்னா நான் அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருவோம். சிக்கன் ஊறுறதுக்குலாம் அடுத்த பொருட்களை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு பல் பதினஞ்சு முந்திரி பருப்பை இப்படி தண்ணிக்குள்ளே ஊற போட்டு வச்சுருக்கேன் அரை மணி நேரமாக. ஜார், அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். இதை இந்த அளவுக்கு அரைச்சிருக்கோம். கூடவே ஒரு முக்கால் கப் அளவு தயிர் எடுத்துருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். நல்லா கெட்டியான தயிராக எடுத்துக்கிட்டுங்க. ஒரு மூணு ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் அதையும் இதில் சேர்த்துருவோம். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கிடுங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்தாச்சு. இது இப்போ நல்லா ஓரமாக இருக்கட்டு. சிக்கன் நல்லா ஒரு அரை மணி நேரமாக ஊறட்டு. இப்போ அரை மணி நேரம் ஆகிட்டு சிக்கன் நல்லா ஊறிட்டு இந்த பாருங்க தண்ணிலாம் நல்லா பிரிஞ்சு ஜூஸியாக வந்திருக்கு. இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த க்ரீமே இதில் சேர்த்துப்போம். இப்போ எல்லா க்ரீமும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊறட்டு. மூணு மணி நேரம் கழித்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மூணு மணி நேரம் ஆகிட்டு நல்லா ஊறிட்டு இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற மசாலாக்களை இப்படி எடுத்து விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு இது இந்த கடாயில் சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுக்கலாம். சைடு வெந்திருக்கும், திருப்பி போட்டு பார்ப்போம். பின் சைடையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த கிரேவி மிக்ஸ் பண்ண மசாலா இதில் உள்ளதை கொஞ்சம் இதில் சேர்த்துப்போம். ஒரு பக்கம் இந்த மசாலாவை நம்ம சேர்த்துருக்கோம், அதை அப்படியே பிரட்டி போட்டுக்கலாம். ஸோ இந்த பக்கமும் மசாலாவை மேலே கொஞ்சம் அப்ளை பண்ணிடுவோம். இப்போ ரெண்டு பக்கமும் அந்த மசாலாவை சேர்த்தாச்சு. இதை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடு இது வெந்துட்டு இப்போ இதை எடுத்துட்டு அந்த ரெண்டையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரியே பொரிச்சுக்கலாம். இப்போ ரெடி ஆகிட்டு நம்மளுடைய ஆப்கான் தந்தூரி ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் நிறைய சிக்கன் ரெசிபி போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் வீட்டிலே செஞ்ச மைனஸை வச்சு இந்த சிக்கன் நம்ம தொட்டு சாப்பிட போகிறோம்.